சார், இதுதானே பிரின்சிபல் மேம் சொன்ன ரெசார்ட்டோட அட்ரஸ்? இந்த ரெசார்ட்டில் தான் இன்னைக்கு நைட் நம்ம ஸ்டே பண்ண போகிறோமா?
எஸ் மேம், ஆல்ரெடி போகிற வழியில் லேட் ஆயிருங்கிறதுனால இன்றைக்கி ஒரு நாள் நைட் மட்டும் இங்கே ஸ்டே பண்ணிட்டு போக சொன்னாங்க மேம். இது வரைக்கும் நானும் இந்த ரெசார்ட்டுக்கு வந்ததில்லை. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் உங்கள் பேக் எடுத்துகிட்டு மெதுவாக வந்துட்டு இருங்க. நானும் மேமும் முன்னாடி போய் செக் பண்ணுறோம்.
ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் சண்டை போடாமல் மெதுவாக ஒவ்வொருத்தராக இறங்கி வரணும். பேக் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துருங்க.
டே Chintu, இது நம்ம பிரின்சிபல் மேமோட ஓன் resort ஆமாடா. இன்னைக்கு நைட் அப்படின்னா நம்ம இங்க தான் தங்க போறோமா? அண்ணா என்னண்ணா இது இவ்ளோ பெருசு இருக்கு? தெரிஞ்சிருந்தா இதுக்கு முன்னாடியே வந்து தங்கிட்டு போயிருக்கலாமேண்ணா.
சார், என்ன சார் இது? ஏதோ ரெசார்ட்டுன்னு சொன்ன உடனே எல்லாரும் ஒரே ரூமில் படுக்கிற மாதிரி இருக்கும்னு நினச்சேன். இங்கே நிறையா ரூம்ஸ் இருக்கும் போல இருக்கு. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா வசதியாக படுத்து தூங்கலாம் போல இருக்கு சார்.
ஆமாம் மேம், நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்காக ஒரு நாள் நைட்டு தங்கறதுக்காக ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க மேம். ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க பாருங்க.
மேம், நம்ம டூர் ஃபுல்லா இங்க தான் தங்க போறோமா மேம்?
நோ நோ ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம ஸ்டே பண்ண வேண்டிய இடம் இன்னும் ரொம்ப தூரத்தில் இருக்குமா. இன்னைக்கு ஒரு நாள் நைட் வந்து நம்ம பிரின்சிபல் மேம் இங்கே ஸ்டே பண்ண சொல்லியிருக்காங்க. சரியா? இன்னைக்கு ஒரு நாள் நைட்டு மட்டும் இங்கே எல்லாரும் தூங்கி எந்திரிச்சிட்டு காலையில் எந்திரிச்சு நம்ம ஹோட்டலுக்கு போயிடலாம். நீங்கள் எல்லாரும் ஆளுக்கு ஒருத்தர் இல்லை ரெண்டு பேர்னு ஒரு ரூம் எடுத்து ஸ்டே பண்ணிக்கலாம். ஓகேவா?
ஹாய் மேம், இன்னைக்கு ஒரு நாள் நைட்டு மட்டுமா? சூப்பரா இருக்கு ma'am. Hey Nancy, come on Nancy, ma'am தான் சொன்னாங்கல்ல நம்ம ரெண்டு பேருமா சேர்ந்து சூப்பரான ரூம் ஏதாவது ஒன்று பிக் பண்ணிக்கலாம். இங்க பாரு நான்சி, இந்த ரூம் ரொம்ப நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். ஏ ரோஸ், இந்த ரூம் உண்மையாவே சூப்பரா இருக்குப்பா. கட்டில் இருக்கு, லேம்ப் இருக்கு. நானும் நீயும் இங்கேயே தங்கிக்கலாம்ப்பா. ஹை, அந்த பக்கம் இருக்கிற ரூம் கூட நல்லா இருக்கு. இந்த resort இருக்கிற எல்லா ரூம்ஸுமே ரொம்ப கியூட்டா தான் இருக்கு நான்சி. பட் இந்த ரூம்ல காட் இருக்கிறதுனால நான் பிக் பண்ணிட்டேன். இது நமக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும்னு நினைக்கிறேன். மத்தவங்க எல்லாம் எந்த ரூம் எடுக்கிறாங்கன்னு பார்க்கலாம். Hey Vaishu, come on Vaishu, நம்ம ரெண்டு பேரும் நம்ம ரூமுக்கு சீக்கிரமா போலாம். வாவ், இந்த ரூம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்கிருந்து பார்க்கறதுக்கு இந்த ஹோல் resort நல்லா தெரியுது. ஏ ரோஸ், அங்க பாரு, அந்த ஐஷு வைஷு கூட ரொம்ப அழகான ரூம் எடுத்திருக்காங்கப்பா. நமக்கு மேல் ஃப்ளோர்ல தான் தங்கிட்டு இருக்காங்க அவங்க. ஆமா, இந்த Bunty எங்க?
டே Chintu, என்னடா இது? வந்ததுல இருந்து நானும் பாத்துட்டு இருக்கேன். அப்படி பால்கனில இருந்து கீழே எட்டி பாத்துட்டு இருக்கேன், எங்காவது விழுந்துடாதடா. மேம் என்ன சொன்னாங்க? Bunty அண்ணா, நம்ம பிரின்சிபல் மேம்க்கு இப்படி ஒரு resort இருக்குன்னு எனக்கு தெரியவே இல்லை. என்னண்ணா இது, நமக்கு ஃப்ரீயா கொடுத்துருக்காங்களாமே. எத்தனை ஃப்ளோர் இருக்குன்னு பாத்தீங்கன்னா ground floor, first floor, second floor. நம்ம இப்ப நின்னுட்டு இருக்கிறது தேர்ட் ஃப்ளோர். நான் மொட்டை மாடியில. டே Chintu, அது மட்டும் இல்லடா, ஒவ்வொரு ஃப்ளோர்லயும் எவ்வளவு ரூம் இருக்குன்னு பாத்தியா? கிரவுண்ட் ஃப்ளோர்ல மட்டும் 1 2 3 4 ரூம்ஸ் இருக்குடா. அப்ப ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல வந்து 1 2 3 ரூம்ஸ் இருக்கு. செகண்ட் ஃப்ளோர்லயும் 3 ரூம்ஸ் இருக்குடா. நம்ம நின்னுட்டு இருக்கிறது கூட ஒரு ஃப்ளோர் தான், அங்கேயும் ஒரு ரூம் இருக்குடா. அண்ணா அண்ணா, நம்ம 3 பேரும் பேசாம இங்க மொட்டை மாடியிலேயே தங்கிக்கலாம்ண்ணா. இங்க சூப்பரா இருக்குண்ணா. இங்க பாருங்க, சேர் எல்லாம் போட்டிருக்காங்கண்ணா.
மொட்டை மாடியிலேயே தங்கிக்கலாமா? அது கூட நல்ல ஐடியாவாக தான் இருக்கு. இங்கே ஏதோ பியானோ வச்சுருக்காங்க. Bunty அண்ணா, நான் பேசாமல் இந்த ரூம் எடுத்துக்கிறேன்னா, மழை பெஞ்சா கூட நனையவே நனையாது.
டேய் ராகுல், இன்னைக்கு நைட்டு மழையெல்லாம் ஒன்னும் பெய்யாது. நான் நல்லா பிளான் பண்ணி தான் உங்க 2 பேர்த்தையும் இங்க கூப்பிட்டு வந்தேன். இங்க இருக்கிறதுலயே வச்சு இந்த மேல இருக்கிற 3 ரூம் தான் சூப்பரா இருக்கு. ஆளுக்கு ஒண்ணு எடுத்துக்கலாம், புரியுதா? டே Chintu, வேற யாரையும் கூட்டு சேர்த்திட்டு இருக்க கூடாது.
எல்லாரும் இங்கே கீழே இருக்காங்க. இந்த Chintu, Bunty, ராகுல் கேங் மட்டும் எங்கே போனாங்க?
ஏய் ரோஜா பூஜா, மேம் நம்ம எல்லாத்தையும் கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கிற ரூம்ஸ் எடுத்துக்க சொன்னாங்க. இங்க பாத்தீங்களா, நமக்கு லக்குப்பா. இங்க பக்கத்துலயே கிச்சன் இருக்கு, நமக்கு வேணும்னா சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். அது மட்டும் இல்ல, இங்க பாருங்க, கிச்சனுக்கு இந்த பக்கம் ஒரு ரூம் இருக்கு, இந்த பக்கம் ஒரு ரூம் இருக்கு. நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர்ல தங்கினாதான் நமக்கு ஈஸியா இருக்கும். ஏ டிம்பிள், எப்பவும் போல நானும் நீயும் ஒரு ரூம்ல ஸ்டே பண்ணிக்கலாம். இரு இரு, நானே உனக்கு ஒரு நல்ல ரூமா சூஸ் பண்ணி வைக்கிறேன். ஏய் டிம்பிள், பப்ளி, நீங்க ரெண்டு பேரும் எங்க ரூமுக்கு கீழே தான் ஸ்டே பண்ணிருக்கீங்களா? ஹை, எனக்கு இங்க இருக்கிற ரூம்ஸ் எல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆளுக்கு ஒரு ரூம் கிடைக்கும் நான் நினைக்கவே இல்லை. எல்லாரும் சேர்ந்து காமனான ரூமா இருக்கும்னு நினைச்சேன். ஏ ரோஜா, மேம் என்ன சொன்னாங்க? ராகுல் நம்ம கூட தானே ஸ்டே பண்ணணும்னு சொன்னாங்க. அவன் நம்மளை விட்டுட்டு எங்கேயோ போயிட்டான். அவன் எங்க இருக்கான்னே தெரியல. நானும் நீயும் இங்க ஸ்டே பண்ணிக்கலாம் சரியா? எனக்கு தனியா தங்கறதுக்கு ரொம்ப பயமா இருக்கும் ரோஜா. ஏன் பூஜா கவலைப்படுற? நமக்கு இந்த பக்கம் நான்சி அக்கா, ரோஸ் அக்கா இருக்காங்க. இந்த பக்கம் வந்து புஷ்பா அக்கா, ரெட் வெல்வெட் அக்கா எல்லாம் இருக்காங்க. நம்ம பயப்படவே தேவையில்லை, சேஃபா தான் இருக்கும்.
டேய் Chintu, என்னடா இது இப்பவே படுத்துட்டா? என்னடா தூங்க போறியா? லா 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 லா. அண்ணா காத்தோட்டமா சூப்பரா இருக்குண்ணா. நல்ல ரூமா சூஸ் பண்ணி வச்சிருக்கீங்கண்ணா. அவங்க யாருக்கும் நம்ம இங்க இருக்கிறது கூட தெரியாதுண்ணா. டே டே பிடி சார் வந்துட்டாருடா.
பரவாயில்லையே, நாங்க போயிட்டு வர்றதுக்குள்ள யார் யார் எந்தெந்த ரூம்ல ஸ்டே பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டுங்க போல இருக்கு.
வெரி குட். இப்படிதான் எல்லாருமே நான் சொன்ன குரூப்போட இருக்கு.
இருக்கணும்.
எல்லாரும் இருக்கீங்கல்ல? ஆமா, இந்த Bunty குரூப் எங்க காணோம்?
மேம், நான் ராகுல் Chintu நாங்க 3 பேரும் மொட்டை மாடி எடுத்துட்டோம் மேம். இங்க ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கு ma'am.
Okay, Karthik and Aishu Vaishu group வந்து தேர்ட் ஃப்ளோர் எடுத்திருக்காங்க. Very good. இன்னும் ஒரு ரூம் கூட ஃப்ரீயாக இருக்குது. செகண்ட் ஃப்ளோரில் புஷ்பா, அப்புறமா ரோஜா பூஜா, இந்த பக்கம் நான்சி ரோஸ் ஸ்டே பண்ணியிருக்காங்க. Very good. Ground ஃப்ளோரில் டிம்பிள் பப்ளி இருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸ், யாரோ ஒருத்தர் மிஸ் ஆகிற மாதிரி இருக்கே, கம்மியாக இருக்க மாதிரி இருக்கு.
மேம், நான் வந்ததுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன் மேம். லில்லி லோட்டஸை காணோம் மேம், எங்கே போனாங்கன்னு தெரியல மேம்.
என்னம்மா சொல்கிற? அப்போவே சொல்ல வேண்டியது தானே. லில்லி லோட்டஸை காணோமா? அதுவும் ஹாஃப் அன் ஹவராக காணோங்கிற.
மேம், அவங்க பஸ்ஸை விட்டு கீழே இறங்கி பின்னாடி பக்கமா போய்கிட்டு இருந்தாங்க மேம்.
My God ma'am, நம்மளை தான் தேடுறாங்கன்னு நினைக்கிறேன். மேம் மேம், நானும் லோட்டஸும் இங்கே தான் மேம் இருக்கோம்.
என்னம்மா இது? நீயும் லோட்டஸும் எங்கேயோ போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க. எங்கே போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும் தனியாக இப்படி? உங்ககிட்ட நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், எங்கேயாவது போகணும்னா என்கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு போகணும்னு.
Ma'am, we are really very sorry ma'am. பின்னாடி பார்க்கறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு மேம். அதான் மேம் போய் பின்னாடி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வந்தோம்.
என்ன லில்லி இதெல்லாம்? உங்களுக்கு எங்கேயாவது போகணும்னா என்கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு குரூப்பாக தான் போகணும். இனிமேல் இந்த மாதிரி தனியாலாம் போகக்கூடாது. கிரவுண்ட் ஃப்ளோரில் இன்னும் ரூம்ஸ் ஃப்ரீயாக இருக்கு, எடுத்துக்கோங்க. எல்லாரும் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு ரெடியாக இருங்க. பிரின்சிபல் மேம் ஏதோ என்டர்டெயின்மெண்ட் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறதா என்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஓகே?
வாவ் லோட்டஸ், இந்த resort இருக்கிற ரூம்ஸ் எல்லாம் ரொம்ப க்யூட்டாக இருக்கு. கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கிறது ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாமா? எது எடுத்துக்கலாம்? இல்லாட்டி ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கிறது கூட தான் எடுத்துக்கலாம்.
டேய் Chintu, என்னடா இது? ரெடியாயி நிக்க சொன்னாங்க. நம்ம எல்லாரும் இப்படி ரெடியாயி நின்னுட்டு இருக்கோம், யாருமே வரலையேடா.
Bunty அண்ணா, எனக்கு தெரிஞ்சு ஒரு பெர்ஃபார்மன்ஸும் இல்லைண்ணா. இன்னைக்கு நைட்டு தூங்கி எந்திரிச்சு காலையில எங்கேயாவது போகலான்னு சொல்றக்கா தான் இருக்கும். நீங்க வேணா பாருங்க.
What is this? என்ன பெர்ஃபார்மன்ஸா இருக்கும்? எனக்கு ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஏதாவது சூப்பரா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
பரவாயில்ல, பிரின்சிபல் மேம் நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்காக எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்காங்க. ஏதோ டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ்னு சொன்னாங்க sir.
Hi students, hi students, how are you all doing?
Wow Lotus, யார் இவங்க? பார்க்கறதுக்கு ரொம்ப கியூட்டா இருக்காங்க. அவங்க Dress பாருங்க எப்படி இருக்குன்னு.
Hi students, hope you are all doing good. நான் யாருன்னு தெரியுதா? வாவ், உங்கள் பிரின்சிபல் மேம் எனக்கு பர்சனலாக ஃபோன் பண்ணி அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் வர்றதா சொன்னாங்க. பட் இவ்வளோ பேர் வருவாங்க நான் கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை.
Bunty அண்ணா, யாருண்ணா இவங்க? பரதநாட்டியம் டான்ஸ் ஆட போறாங்களா? Dress பாக்குறதுக்கு ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்குண்ணா. டேய் Chintu, அவங்கள பார்த்தா பரதநாட்டியம் ஆடுற மாதிரியா தெரியுது. எனக்கு என்னமோ இது நம்ம ஊர் டான்ஸ் மாதிரியே தெரியலடா.
ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், என்னுடைய ட்ரெஸ் பார்த்தே நான் இன்னைக்கு என்ன டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகிறேன்னு நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க. யாராவது சொல்ல முடியுமா?
ஆண்டி, இன்னைக்கு நீங்க குச்சிப்புடி டான்ஸ் தான் ஆட போறீங்க.
டேய் ராகுல், சும்மா வாய்க்கு வந்ததை வளரிட்டு இருக்காத. ஆண்டி, நீங்க இன்னைக்கு கதகளி தான் ஆட போறீங்க. எனக்கு நல்லா தெரியும், இந்த கதகளி டான்ஸ் வந்து கேரளாவோட டான்ஸ். உங்க ட்ரெஸ்ஸ பார்த்தாலே தெரியுது.
ஏ ரோஸ், இது கண்டிப்பா பரதநாட்டியம்லாம் இல்ல. என்ன டான்ஸ் ரோஸ் இது? இது பேலே டான்ஸ் நான்சி. இது ஆக்சுவலி ஃபாரின்ல தான் ஃபேமஸ். ஆண்டி, எங்களுக்கு நல்லா தெரியும் நீங்க இன்னைக்கு பேலே பெர்ஃபார்மன்ஸ் பண்ண போறீங்க.
Wow, very good. நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி நீங்கள் கரெக்டாக கெஸ் பண்ணியிருக்கீங்க.
Chintu, என்னடா அது பேலே டான்ஸ்னு ஏதோ சொல்றாங்க.
ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாரும் என்னோட பெர்ஃபார்மன்ஸ் பார்க்க ரெடியாக இருக்கீங்களா?
ஹை ரோஸ், அங்க பாரு, அவங்க காலை மட்டும் எப்படி மூவ் பண்றாங்கன்னு. அதுதான் நான்சி பேலே டான்ஸ். இந்த பேலே டான்ஸ் நம்ம கண்ட்ரியை தவிர மத்த எல்லா கண்ட்ரீஸ்லயும் ரொம்ப ஃபேமஸ். நான் கூட இதை கத்துக்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கேன். Wow, oh my god, Lily, அவங்க எவ்வளவு சூப்பரா ஆடுறாங்க பாத்தியா? என்னப்பா இது, ஒத்த கால்ல டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஐயோ, அங்க பாருங்க அவங்க எப்படி பெண்டாகி காலை வளைக்கிறாங்கன்னு. ஓ my God, இந்த மாதிரி ஒரு டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் நான் பார்த்ததே இல்ல. அதே பொசிஷன்ல அவங்க ரொம்ப நேரமா இருக்காங்க. என்னால ஒரு 2 மினிட்ஸ் கூட இருக்க முடியாது. ஹை ரோஜா, ரோஜா, நம்ம ரெண்டு பேரும் கூட இந்த பாலே டான்ஸ் கத்துக்கலாமா? சூப்பரா இருக்கு.
Bunty அண்ணா, அந்த ஆண்டி அரை மணி நேரமா அதே பொசிஷன்ல நின்னுட்டு இருக்காங்கண்ணா. சூப்பரா இருக்குண்ணா. பேசாம நம்ம கூட கத்துக்கலாம்னு நினைக்கிறேன்.
Thank you, thank you, thank you so much students. உங்களை மாதிரி கிட்ஸ் முன்னாடி பெர்ஃபார்ம் பண்ணதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். See you later, bye.
Aunty, உங்க டான்ஸ் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு ஆண்டி.
Thank you kids.
என்ன ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாரும் டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பார்த்து ரொம்ப எக்ஸைட் ஆயிட்டீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் பிரின்சிபல் மேம் இதே மாதிரி உங்களுக்காக நிறைய அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ நைட்டு நீங்கள் நேரத்தில் தூங்குனீங்கன்னா தான் காலையில் நம்ம 9 o'clock இந்த resort டை காலி பண்ணிவிட்டு ஹோட்டலுக்கு போகணும்.
மேம், நாளைக்கு என்னென்ன ஆக்டிவிட்டிஸ் இருக்கு மேம்? Please ma'am.
Students, அடுத்த 10 டேஸ் நீங்க எல்லாரும் நல்லா ஊர் சுத்த தானே போறீங்க.
ஒவ்வொரு நாள் என்ன ஆக்டிவிட்டீஸ் இருக்குன்னு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்க யாரும் நைட் ரூமை விட்டு வெளியில வரக்கூடாது.
எஸ் ஸ்டூடெண்ட்ஸ், உங்களுக்கு பாத்ரூம் போகணும்னா கூட நீங்க குரூப்பா தான் போகணும். இல்லாட்டி எங்களை வந்து இன்ஃபார்ம் பண்ணுங்க, நாங்க கூட்டிட்டு போறோம். புரியுதா சார்? அதெல்லாம் நாங்க ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணி முடிச்சிட்டோம் சார். நாங்க யாரும் நைட் இதுக்கு மேல வெளியில போக மாட்டோம் சார்.
எஸ் மேம், நாங்க யாரும் தனியா resort டை விட்டு போக மாட்டோம் மேம். பாத்ரூம் கூட போக மாட்டோம் ma'am.
Very good students. Okay sir, எனக்கும் ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் போய் தூங்குறேன் சார். Good night sir.
என்ன நான்சி, ரொம்ப நேரமா படுத்துட்டு ஏதோ ரொம்ப டீப்பா திங்க் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கு. அது ஒன்றும் இல்லை, இவ்வளோ சூப்பரான resort ல நம்ம ஸ்டே பண்ணுவோன்னு நான் கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஃபர்ஸ்ட் டேவே ரொம்ப நல்லா இருக்கு. இனி மீதி 10 டேஸ் எப்படி இருக்க போகுதுன்னு ரொம்ப யோசிச்சுட்டு இருக்கேன். எனக்கு இந்த ட்ரிப் ரொம்ப பிடிச்சிருக்கு ரோஸ். ஐஷு, இந்த resort கொஞ்சம் சுமாரா இருக்க மாதிரி இருக்கல்ல. அட்லீஸ்ட் நெக்ஸ்ட் டே பண்றதாவது பெட்டரா இருக்கும்னு நினைக்கிறேன்.
டேய் ராகுல், Chintu, ரெண்டு பேரும் சேர்ந்து நைட்டு என்கிட்ட சொல்லாம எங்கேயாவது ரூமை விட்டு வெளியில போனீங்க இல்ல கீழே இறங்கி போனீங்க, எனக்கு ரொம்ப கடுப்பாயிரும் பாத்துக்கோங்க. அண்ணா, கண்டிப்பா அதெல்லாம் உங்களை விட்டுட்டு எங்கேயும் தனியா நைட்ல போக மாட்டோம்னா.
My God Aishu, இந்த Chintu தான் மேலே படுத்துட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். ஜம்ப் பண்ணிட்டே இருக்கான். எனக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்கு. நல்ல வேளை ரோஸ், நான் தனியா படுத்தா ரொம்ப பயப்படுவேன். எனக்கு இந்த பக்கம் ஒரு குரூப் படுத்துட்டு இருக்கு, அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஐஷு வைஷு படுத்துட்டு இருக்காங்க, கீழே வேற டிம்பிள் படுத்துட்டு இருக்கா. அதனால எனக்கு சுத்தமா பயமே இல்லை. ரோஜா, எனக்கு இங்க படுக்கிறதுக்கு ரொம்ப பயமா இருக்கு. நான்சி அக்கா கூடயே போய் படுத்துக்கலாமா? அவங்க ரூம்ல அவங்களுக்கே இடம் இல்ல பூஜா. உனக்கு பயமா இருந்தா என் மேல கை போட்டுக்கோ. ஐயையோ, தனியா படுக்கலான்னு தனி ரூம் கேட்டு வாங்கிட்டேன். இப்போ எனக்கு இந்த பக்கமும் யாரும் இல்லை, இந்த பக்கமும் யாரும் இல்லை. நான் மட்டும் தனியா படுத்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. டிம்பிள் பப்ளி கூட ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போயிட்டாங்க.
நான்சி,
யாரது? யாரது? ரோஜா, பூஜா, யார் என் பேரை சொல்லி கூப்பிடுறது? ஒருவேளை பூஜாக்கு பயமா இருக்குமா? இல்லாட்டி பாத்ரூம் போற கூப்பிடுறாளான்னு தெரியலையே. பூஜா, எதுக்கு பூஜா என்ன கூப்பிட்ட? என்னது இது? பூஜா நல்லா தூங்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க. அப்படின்னா யாரு கூப்பிட்டது? ஒருவேளை தூக்கத்திலேயே பூஜா என்னோட பேரை சொல்லி கூப்பிட்டுருப்பான்னு நினைக்கிறேன். எனக்கு வேற பாத்ரூம் வர்ற மாதிரி இருக்கு. சரி, யாரையாவது எழுப்பி பார்ப்போம். ரோஜா, பூஜா, எந்திரிங்கப்பா. ஐயோ, எந்திரிக்க மாட்டேங்கிறாங்களே. ஐஷு வைஷுவியாவது எழுப்பலாமா? ஐஷு வைஷு, யாரும் எந்திரிக்கல. சரி ஓகே. டிம்பிள், பப்ளி, யாராவது எந்திரிங்கப்பா. எனக்கு பாத்ரூம் வர மாதிரி இருக்கு. ஐயோ, எனக்கு அர்ஜென்ட்டா வருது. சரி, நம்மளே சீக்கிரமா போயிட்டு வந்து படுத்துக்கலாம். என்னது இது? ஏதோ resort க்கு பின்னாடி இருந்து நாய் குளிக்கிற சத்தம்லாம் கேக்குது. ஐயோ, மேம் வேற எங்க படுத்துட்டு இருக்காங்கன்னு தெரியலையே.